பழனியில் விநாயகர் சிலை ஊர்வலம் தொடர்பாக கோட்டாட்சியர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்தியா முழுவதும் வரும் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. விநாயகர் சதுர்த்தியொட்டி தமிழகம் முழுவதும் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஊர்வலமாக சென்று நீர்நிலைகளில் கரைக்கப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் பழனி கோட்டாட்சியர் சரவணன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் செப்டம்பர் 13, 14ஆம் தேதி 2 நாட்கள் ஊர்வலம் நடைபெறவுள்ளது. இது சம்பந்தமாக இந்த ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. பழனி வட்டாட்சியர் சக்தி வடிவேலன், பழனி டிஎஸ்பி தனஜெயன், ஒட்டன்சத்திரம் டிஎஸ்பி முருகேசன் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். விநாயகர் சிலை வைக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள், சிலை ஊர்வலம் செல்லும் பாதைகள், ஊர்வலம் செல்லும் நேரம் ஆகியவை குறித்து விரிவாக ஆலோசனை செய்யப்பட்டது. இந்து முன்னணி, சிவசேனா, விஸ்வ இந்து பரிஷத், இந்து மக்கள் கட்சி, அகில பாரத இந்து மகாசபா உள்ளிட்ட இந்து அமைப்புகளைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.